போடுங்க, கட்டையை போட்டாச்சா? போடுங்க. கவர்மெண்ட் கொஞ்சம் கட்டையை தூக்கி போடுங்க. கட்டையை கொஞ்சம் தூக்கி போடுங்க. இது ஒரே ஒரு சின்ன மேடு தான், ரொம்ப மேடெல்லாம் இல்ல, ஒரே மூச்சா இழுத்தலாம்.
தம்பி அந்த டிராக்டர்ல போன் நம்பர் இருக்கா பாருமா.
இழுக்கலாமா? சொல்லுங்க.
பாருங்க.
கட்டையை போட்டோம். கட்டை போட்டுருங்க. கட்டை போடாம மூவாது. கட்டை பின்னாடி போட்டாதான் மூவாகும். ஆ தம்பி ஏறிட்டான் பாருங்க. கட்டையை போடுங்க.
உன்னை கொஞ்சம் தூரம் தான், உன்னை கொஞ்சம் தூரம் தான். அரோ
முருகனுக்கு, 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 கண்ணனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, வள்ளி தேவனுக்கு, வள்ளி தேவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சாமிமலை முருகனுக்கு, வள்ளி தேவனுக்கு, சாமிக்கு, அழகனுக்கு, முருகனுக்கு, கந்தவேலனுக்கு, வந்தனுக்கு, முருகனுக்கு, வாழ்வேனுக்கு, முத்துவேலனுக்கு, கண்ணனுக்கு.
வரத்தை அகலப்படுத்துங்க. என்ன செகண்ட் தான் ரைட்ல வாங்க. வரத்தை ரைட்ல போங்க சார், ரைட்ல போங்க. எங்க உள்ள வேடிக்கை பார்க்க தயவு செய்து வெளியே வாங்க சார், வெளியே வாங்க.
ஏமாவது தண்டபள்ளி, ஏமாவது தண்டபள்ளி சவுண்ட் கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஏமாவது தண்டபள்ளி அவங்க பையன் இங்க நிக்கிறாப்ல, கொஞ்சம் வாங்க. தேர் முன்னாடி
தேருக்கு பின்னாடி வர டூ வீலர் எல்லாம் இந்த பக்கம் அலோடு இல்லைங்க சார். தயவு செய்து அப்படியே ரிட்டர்ன் போயிடுங்க. இந்த பக்கம் வந்து ரொம்ப டிராபிக் பண்ண வேண்டாம். தேருக்கு பின்னாடி வர டூ வீலர் ஃபோர் வீலர் தயவு செஞ்சு வர வேண்டாங்க, அப்படியே பின்னாடி போயிடுங்க. அந்த தேருக்கு பின்னாடி வர two wheeler four wheeler not allowed. தயவு செய்து பின்னாடி போயிடுங்க சார். தேரு இன்னும் கொஞ்சம் தூரத்துல நிக்க போகுது. இந்த கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு. உங்களுடைய நகை, உங்களோட பணம், உங்களோட செல்போனு இதெல்லாமே இருக்கான்னு பாருங்க. தவற விட வேண்டாம். உங்களுக்கு முன்னாடி பின்னாடி அவன் செல்ஃபி எடுக்கிறானா செயின் எடுக்கிறானான்னு பாருங்க.